சில பேருக்கு பொழுது போகலைன்னா இன்டர்நெட்லேயே மூழ்கிட்டு இருப்பாங்கங்க. இல்லை ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஜிப் புகைப்படங்களை பார்த்துருப்பீங்க. இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் தலையே சுற்றுற மாதிரி இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் உத்து பார்த்தா அட விஷயம் இவ்வளோதானான்னு தெரிய வருங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிற புகைப்படங்கள் இப்படி தான் இருக்க போகுது. முதல் தடவை பார்த்தா ஒரு மாதிரி தான் தெரியும். திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை பார்க்கும்போது தான் அட விஷயம் இவ்வளோதானான்னு புரிஞ்சிக்க வைக்கும். நிச்சயம் இந்த புகைப்படத்தோட தொகுப்பு உங்களுக்கு ஒரு நல்ல டைம் பாஸாக இருக்கும். கரீனா கபூர் மற்றும் கரிஷ்மா கபூர் இவங்க ரெண்டு பேரும் அவங்க தந்தையோடு எடுத்த புகைப்படம் தாங்க இது. நிச்சயம் இந்த புகைப்படத்தை முதல் தடவை பார்க்குறவங்களுக்கு ஏடா கூடமாக தாங்க தெரியும். ஆனால் பாஸ் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, நாங்கள் தான் முன்னாடியே சொல்லிட்டோமே. நல்லா பாருங்க, கரீனாவோட தோள்பட்டையில் தான் அவருடைய அப்பா கை வச்சிட்ருக்காரு. இது ஒரு நல்ல விளையாட்டுங்க. நடுவில் இருக்கிற ப்ளஸ் குறியீடு மேலே கவனத்தை செலுத்துங்க. உத்து பாருங்களேன், நிச்சயமாக ரெண்டு மூணு தடவை தடுமாறுவீங்க. ஆனாலும் நல்லா முயற்சி எடுத்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு செம ஃபன் காத்திருக்குங்க. ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கியூபிக் பாக்ஸ்னாலே பெரிய புதிர் தாங்க. இதில் வேற நம்ம ஆள் ஏதோ பெருசாக கன்ஃபியூஷன் பண்ணுறான் போல். சும்மாவே இது விளங்காது. இந்த புகைப்படம் ஒரு வகையான த்ரீ டி வகை கோணத்தில் இருந்து பார்த்தா சரியாக இருக்குங்க. மற்ற எல்லா கோணங்கள்லையும் மற்ற எல்லா கோணங்கள்லையும் கோணல் மணலாக தாங்க தெரியும். நூறு தடவை பார்த்தாலும் பல பேருக்கு இந்த கணக்கு புரியவே புரியாதுங்க. பேசிக்காகவே நமக்கு கணக்கு வராது. இதில் இப்படியெல்லாம் எடக்கு மடக்கா ஏதாவது பண்ணால் நம்ம எங்கே போய் முட்டிக்கிறதுங்க. இந்த கணக்கை பார்த்தாலே தலைவலியாக வருதுங்க. அதாகப்பட்டது பொது ஜனங்களே, ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் படத்தில் பார்க்குற எல்லா பேப்பர் துண்டும் டேபிளில் துண்டாக விழுந்து கிடக்கும். இந்த பேப்பரில் சிலது கீழே இருக்கிற மாதிரியும் சில பேப்பர் துண்டு நிற்கிற மாதிரியும் இருக்கும். எவனோ இந்த இமேஜில் த்ரீ டி டிசைன் வேலையை பார்த்துருக்கான் போல். அதனால தான் நமக்கு இந்த இமேஜ் இப்படி தெரியுதுங்க. நிச்சயமாக இது ஏலியன் படகு இல்லைங்க, சாதாரண நீர் படகு தாங்க. பார்க்கறதுக்கு காணல் நீர் போல தான் தெரியும். இது மாதிரி பல இமேஜை நம்ம இன்டர்நெட்டில் பார்த்துருப்போங்க. இந்த இமேஜை பார்க்கும்போது உங்களுக்கு குளமா வானமானு ஒரு கேள்வி எழுந்திருக்குங்க. இந்த இமேஜ் வாட்டர் எலியூஷன் ஃபோட்டோகிராஃபி வகை தாங்க. குளத்தில் தெளிவான நீர்நிலை இருக்கும்போது இந்த மாதிரியான புகைப்படங்களை நம்மளால் எடுக்க முடியுங்க. ஏன்னா தெளிவான குளத்துல தான் வான மேகங்களோட பிம்பம் அப்படியே விழுந்திருக்குங்க. இதனால தான் இந்த இமேஜில் இருக்கிற ஈஸியான ரகசியத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. இந்த இமேஜை பார்த்தா கையா அதுன்னு தோணுங்க. டக்குன்னு பார்த்தா அந்த நீல கலர் சொக்கா போட்டிருக்கிற அண்ணன் கை ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு ஆள் நின்றுட்டு இருக்காருங்க, அவரோட கை தாங்க அது. இந்த இமேஜை பார்க்கும்போது அங்கே நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கிற தம்பியை இந்த தம்பி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நிற்கிற மாதிரி தாங்க இருக்கும். கொஞ்சம் இந்த இமேஜை நல்லா உத்து பாருங்க.
இங்கே போஸ் கொடுக்குற அதே தம்பி அந்த போஸோட படத்துக்குள்ளே இருப்பார். அப்போ இவரை ஃபோட்டோ எடுத்தது யாராக இருக்கும்? ஃபோட்டோவில் இருக்கிறதும் அதே தம்பி தானா? என்ன குழப்பமாக இருக்கா? இதுக்கு முடிவே இல்லைங்க. இந்த வீடியோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இமேஜில் எந்த இமேஜ் உங்களை ரொம்ப கன்ஃபியூஷன் பண்ணுச்சோ அதை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.